எஸ்தர் பத்தாம் அதிகாரம் மூணாவது வசனம், நெகேமியா அஞ்சாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினெட்டு வரைக்கும்.
வருஷம் தொடங்கி அவருடைய முப்பத்தி இரண்டாம் வருஷம் வரைக்கும் இருந்த பனிரெண்டு வருஷ காலமாய் நானும் என் சகோதரரும் அதிபதிகள் வாங்குகிறபடி வாங்கி சாப்பிடவில்லை. அதிபதிகள் வாங்கி சா வாங்குகிறபடி வாங்கி சாப்பிடவில்லை. எனக்கு முன்னிருந்த அதிபதிகள் ஜனங்களுக்கு பிரியமாயிருந்து அவர்கள் கைகளில அப்ப அப்ப அப்பமும் திராட்சரசமும் வாங்கினதும் அல்லாமல் நாற்பது செக்கல் வெள்ளியையும் வாங்கினார்கள். அவர்கள் வேலைக்காரர் முதல் ஜனங்கள் மேல அதிகாரம் செலுத்தினார்கள். நானோ தேவனுக்கு பயந்தபடியால் அப்படி செய்யவில்லை. ஆஹ் ஒரு வயலையாவது நாங்கள் ஆஹ் ஒரு ஆமா ஒரு வயலையாவது நாங்கள் கொள்ளவில்லை. அந்த அலங்கத்தின் வேலையிலே முயன்று நின்றேன். என் வேலைக்காரர்களை வரும் வேலைக்காரனை வரும் கூட்டமாய் எந்த வேலைக்கு கூடி வந்தார்கள். யூதரும் மூப்பருமான நூற்றி ஐம்பது பேரும் எங்களை சுற்றி இருக்கிற புறஜாதிகளிடத்திலிருந்து எங்களிடத்திற்கு வந்தார் வந்தவர்கள் என் பந்தியில் சாப்பிட்டார்கள். நானோ நாளொன்றுக்கு ஒரு காளையும் முதல் தரமான ஆறு ஆடும் சமைக்கப்பட்டது, பட்சிகளும் சமைக்கப்பட்டது. பத்து நாளைக்கு ஒரு தரம் நானோ நானா வித திராட்சரசமும் செலவழிந்து இப்படி எல்லாம் இருந்தபோதும் இந்த ஜனங்கள் பட்டப்பாடு கடினமாயிருந்தபடியால் அதிபதிகள் என்கிறபடி நான் வா அதிபதிகள் வாங்குகிறபடி நான் வாங்கவில்லை. இப்போ இதுல நெகேமியா என்ன எப்படிப்பட்டவராக இருந்தாரு? அதிகாரம் இருக்கு, ஆனா மற்றவர்களுக்கும் இதே அதிகாரம் இருக்கு. அவர்கள் வாங்குறது போல லஞ்சம் வாங்கல. அடுத்தது அவர்கள் மற்றவங்களை வைத்து வேலை செய்கிறது போல செய்யல. இப்ப அவர்கள் தங்கள் சொந்த காரியத்துக்கு ஜனத்தை வச்சு வேலை செய்றாரு. நெகேமியா என்ன செய்யறாரு? ஆலயத்தை கட்டும் வேலையை செய்றார். இந்த ஆலயத்தை கட்ட வந்த ஜனங்கள் எல்லாரோடைய தான் நான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இந்த ஸ்பெஷல் சாப்பாடு உண்டாக்கி வைக்கிற வேலை ஒன்றும் இல்லை அப்படின்றதும் இங்க வருது. இது எதுக்கு நான் இன்னைக்கு காலையில சொல்றேன், ஜெபிக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்னு தெரிஞ்சுக்கிட்டதான். இப்ப எஸ்தர்ல வாசிக்கும் போது மொர்தெகாய் எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படின்னு சொன்னா, தான் வளர்த்த பிள்ளையும் ஜெபிக்கிறவராக இனி ஆஹ் மாற்றுகிற ஒரு நல்ல குணம் இருந்திருக்கும். ரெண்டாவது, அவர் என்ன செய்யல, தன்னுடைய நன்மைகளுக்காக அல்ல. இனி அங்க என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அவரு முழு அவருடைய சரித்திரத்தை பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்கு, தான் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாயிருந்து, அங்கதான் இருக்கு. மற்றவர்களுக்கு பிரியம் யாரு சொன்னா மொர்தெகாய், யூதர்கள் மத்தியில. இனி ஒரு சம்பவம் இருக்கு. மொர்தெகாய் எஸ்தர் மூணு ரெண்டுல போனீங்கன்னா, ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒரு காரியம் நமக்கு என்ன புரியுது? தேவனை தேடுகிற மனுஷன் மனுஷனை நாடி போவதில்லை. தேவனை தேடுகிற மனுஷன், ரெண்டாவது காரியம், முதல் காரியம் என்னது? தன் ஜனத்தின் மத்தியில பிரியம் உள்ளவனாயிருக்கிறான். தேவனை தேடுகிற மனுஷன் எப்படி இருக்கிறார்? தன் குலத்தாருடைய சமாதானத்தை நாடுகிற பேசுகிறவனாய், இல்லை நாடுகிறவனாய், மற்றவர்களுடைய நன்மையை தேடுகிறவர்களாய் இருந்தார்கள். ஜனத்துக்கு பிரியமா இருக்கிறாங்க, தன்னுடைய நன்மையை தேடல, ஜனங்களுடைய நன்மையை தேடுகிறவர்களா இருந்தாங்க. மனுஷனை மதிக்கல, தேவனை கனப்படுத்தினவர்களா இருந்தாங்க. அது இது மொர்தெகாயின் வாழ்க்கை மட்டுமல்ல, நம்ம வாசித்த யாருடைய வாழ்க்கையும்.
நெகேமியாவின் வாழ்க்கையும் அதுதான். இனி தாவீதின் வாழ்க்கையும் அதுதான். தாவீதை நீங்க பார்க்கும் போதும் தாவீது என்ன செய்கிறாரு? ரெண்டு சாமுவேல் எட்டு பதினஞ்சுல இப்படியே தாவீது இஸ்ரவேல் அனைவர் மேலும் ராஜாவா இருந்தான். அவன் தன்னுடைய எல்லா ஜனங்கத்திற்கும் நியாயமும் நீதியும் செய்து வந்தான். அப்ப அதிகாரங்களினால ஒரு ஒரு ஸ்டேஜ் அடைஞ்ச உடனே மனுஷர்களை அவமதிக்கிறவனா இருக்கல. அதுதான் ஜெபிக்கிறவனுடைய கேரக்டர். ஜெபிக்கிற மற்றவங்களை எப்பவுமே என்னது, மற்றவர்களுடைய பிரியத்துக்கும் மற்றவருடைய நன்மைக்கும் மற்றவர்களுடைய பிரயோஜனத்துக்கும், ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுடைய நன்மைக்கு இல்லை, மற்றவருடைய பிரயோஜனத்துக்காக. அதான் எஸ்தர் மூணு பத்துல என்ன இங்க நம்ம படிக்க போறோம் அப்படின்னு இருக்கோம். ஆஹ் மூணாம் அதிகாரத்துல மூணு வசனம் தான் இருக்கு. இதுக்குள்ள என்ன படிக்க இருக்கு அப்படின்னு கேட்கலாம். படிக்க இருக்கிற காரணம், ஜெபித்த மனிதன் எப்படி கனப்படுத்தப்பட்டார். இனி அந்த நீங்க அங்க மேல ஒன்னா வசனத்தை பாருங்க. ராஜாவாகிய அகஸ்வேல் தேசத்தின் மேலும் சமுத்திரமும் தீவின் மேலும் பகுதி ஏற்படுத்தினான். பகுதின்னு சொல்லும்போது அங்க என்னது, அது வரி போட்டான். எல்லாருக்கும் வரி போட்டிருக்கான். வல்லமையும் பராக்கிரமமான அவனுடைய எல்லா செய்கைகளும் ராஜா பெரி ஆஹ் வல்லமையும் பராக்கிரமமான அவனுடைய எல்லா செய்கைகளும் ராஜா பெரியவனாக்கின மொர்தெகாயுடைய மேன்மையின் விருத்தமும் மேதிய பெர்ஷிய ராஜாக்களின் நடவடி புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. பாருங்க, தே அதாவது தேவனை கனப்படுத்த மனுஷன் சரித்திரத்துல பேர் பெற்றவனா இருக்கிறான். ஆஹ் ரெண்டாவது, தம்முடைய ஜனத்துக்கு பிரியமுள்ளவனா இருக்கிறான். அடுத்தது தன் குலத்துக்கு நன்மை செய்கிறவனா இருக்கிறான். ஜனத்துக்கு பிரியம், குலத்துக்கு நன்மை. இப்ப குலம் சொல்லும் போது யூத குலத்துக்கு ஜனங்கள் திரளான சகோதரர்கள், அது எல்லாருக்கும் பிரியம். மொர்தெகாய்னால எல்லாருக்கும் பிரியமா இருக்கும். ஆமான்னு சொன்னா எல்லாருக்குமே வெறுப்பா இருக்கும். அப்ப இந்த ஒரு அனுபவத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஜெபிக்கிறோம், நம்மளால எத்தனை பேர் பிரியம் வைக்கிறாங்க. அங்க சரித்திரத்துல பங்கெடுக்கணும். சரித்திரம் சொல்லும் உண்மையான ஜெப வீரர்கள். இப்ப பவுலு ஜெப வீரன், இன்னைக்கும் சரித்திரம் சொல்லுது. சரி, வேதத்துல உள்ளவங்க மட்டுமா? சாது சுந்தர் சிங் இன்னைக்கும் உலகம் இந்தியாக்காரன் சாது சுந்தர் சிங்க நினைக்கல அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய என்னது அவமானமான ஒரு காரியம். அவன் கிறிஸ்தவனாக இருக்கவே முடியாது. இந்தியாவில் ஒரு அப்போஸ்தலன் உண்டுங்கன்னா அது சாது சுந்தர் சிங். காலையில ஆறு மணி நேரம் நடுமுழங்கால செபிக்கிற ஒரு வீரன். அதுபோல எஸ்தர் குசைன் யாருக்கு தெரியும்? அது சரித்திரத்துல இதெல்லாம் சொல்லப்படுகிற காரியங்கள். ஆனா தெரியாது, கிறிஸ்தவ உலகத்துக்கே தெரியாது இன்னைக்கு. ஏங்கன்னா நம்ம ஜெபிக்கிறவங்க இல்லை, ஜெபிக்கிறவங்களுக்கு தானே ஜெபி ஜெபத்தினால் வரும் நன்மை தெரியும், ஜெபத்தினால் என்ன நடந்துன்னு தெரியும். பாகிஸ்தானை ஆட்டி போட்ட ஒரு நபராக எஸ்தர் குசைன். பாகிஸ்தான்ல யாரு பேனிஸ்டர் பூட்டோடைய ஆட்சி காலத்துல அங்க அதனுடைய எல்லா காரியத்தின் மாற்றத்துக்கு முக்கியமான ஒரு நபர் யாரு? Esther Hussain. The prayer of Esther குசைனுடைய ஜெப வாழ்வு. அப்போ இப்படி வேதத்துல நம்ம ஜெபிக்கிற ஒரு நபருடைய நிலை என்னன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். சரித்திரத்துல இருக்குது, வேதத்திலையும் இருக்குது. இன்னும் ஜெபிக்கிறவங்களுடைய இப்ப இவர் பில்லி கிரகாம், உலகத்திலே யாருக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் அவர் ஒரு கூட்டத்தை போடும்போது வருகிற ஜனக்கூட்டம் வேற எந்த நபருக்கும் வந்ததில்லை உலக சரித்திரத்திலேயே. பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா வந்தாலும் சரி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்தாலும் சரி, அந்த இவங்க யாருன்னு இல்லை. ஆனா பில்லி கிரகாம் வர்றாருன்னு சொன்னா உலக சரித்திரமே சொல்லுகிறது என்னது, அதுபோல உள்ள ஜனம். ஏன், எதனால? The man of prayer. நம்ம ஜெபிக்கிறோம், நம்மளும் ஜெபித்துக்கிட்டே இருக்கிறோம். வருஷம் ஏறக்குறைய அஞ்சு முடிய போகுது. இன்னும் நம்முடைய ஜெபத்தினால what happens, என்ன நடந்தது? அதுதான் என்னுடைய கேள்வியும். ஒவ்வொரு நாளும் நான் யோசிக்கிறேன். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதே ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஆரம்பிச்ச நாளை கூட இன்னும் மறக்கல, அந்த சிந்தனையை கூட மறக்கல. அந்த அளவு இருக்கக்கூடிய ஜனம் இருந்தும் நம்முடைய ஜெபம் என்னது? சிந்தனையை மறக்காதது யாரு? அதுவும் நமக்கு தெரியும். அப்போ இப்படிப்பட்ட இந்த பின்னணியை நம்ம ஒரு ஒரு காரியத்தை நம்ம நல்லா சிந்திக்கணும். ஜெபிக்கிறோம், why we are not என்னது அக்செப்டட் பை பீப்புள். இங்கே ஒரு காரியத்தை பாருங்க, ரோமர் பதினாலு பதினெட்டு, இவைகளினாலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாயிருக்கிறான். அதாவது ஒரு ஜெபம் நம்ம என்ன செய்து ஆண்டவருக்கு பிரியமா மாற்றுது, மனுஷர்களால் அங்கீகரிக்கப்பட வைக்குது. இப்போ மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்ட நம்ம நாங்களும் அங்கீகரிக்கப்பட்டவங்க எத்தனை பேருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இரு ஒரு ஐம்பது வீட்டுக்கு முன்னாடி, ஐம்பது நபர்களுக்கு முன்னாடி தான் நீ அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற.
இங்க அப்படி இல்லை. இங்க என்ன எழுதியிருக்கு? தேவனுக்கு பிரியர்களாய் மனுஷர் எல்லாராலையும் அங்கீகரிக்கப்படுகிறார்கள். எல்லாரும் எங்களை அங்கீகரிக்கிறாங்க, அவங்கள அங்கீகரிச்சு அவங்க பின்னாடி ஆட்கள் உண்டா. அடுத்தது என்ன பார்க்குறோம்? இன்னும் நம்ம படிக்கும்போது ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு மூணு வாசிக்கிறேன். நான் சொல்லுகிறது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள்ள உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள்ளே என் மனசாட்சி எனக்கு சாட்சியிடுகிறது. மாம்சத்தின்படி என் இனத்தானாகிய என் சகோதரனுக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனோ? அப்போ நானே இதுல என்ன அழகா சொல்றாரு, எனக்கிட்ட ஜாதி சங்கமே இருக்காது, ஜெபிக்கிறவனுக்கு அது இருக்காது. ஏன்னா எனக்கு ஆண்டவரை விட்டுட்டு போக முடியாது, ஆண்டவரோட கூட இல்லைன்னு சொன்னா நான் சபிக்கப்பட்டவன் ஆயிடுவேன். அது ஜெபிக்கிறவனுடைய சிந்தை, ஜெபிக்கிறவனுடைய. அப்ப தேவனோடு இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? எல்லா மனுஷனுக்கும் பிரியனா இருப்பான். அங்க இனத்தாருக்கு நன்மை செய்கிறவனா இருக்கான்னு சொல்லிட்டு மொர்தெகாயில வாசித்தோம். மொர்தெகாய் எல்லாருக்கும் பிரியனும் தன் இனத்தாருடைய நன்மையை நாடுகிறவனும். அப்போ தன்னுடைய ரெண்டாவது நம்ம பார்த்தது யார் பார்த்து? இது இவர் நம்ம நெகேமியாவை பார்த்தோம். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? லஞ்சம் விரும்பாதவராக இருந்தார். அதிகாரங்கள் தன் கையில பன்னெண்டு வருஷம் இருக்கும் போதும் தன்னோட வேலை செய்கிறவர்களோட கூ சாப்பிட்டுட்டு இருந்தார். ராஜாவனுடைய அடுத்த ஸ்டேஜில் தான், மூணாவது ஸ்டேஜில் இருக்கிற நபர்கள் தன்னோடு வேலை செய்கிறவர்கள் கூட்டத்துல தான் சாப்பிட்டேன். அங்க சாப்பாடு எப்படி இருக்கு? ஆடு மாடு பட்சிகள் எல்லாம் இருக்கு. அந்த சாப்பாட்டுக்காக நான் வாழையில, நான் ஆலயத்தை கட்டும்படியாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னோடு வருகிற ஜனங்கள் தேவ காரியத்தை செய்ய முழுமனதாய் வந்து கொண்டிருந்தார்கள். அதான் ஜெபித்த நெகேமியா சொல்லுகிற சாட்சி. ஆனா நம்மோடு வருகிற அந்த ஒரு மணி நேரம் கூட இருப்பதுக்கு மனம் இல்லாம ஒரு மணி நேரம் ஆராதிக்கிற இடத்துல கூட ஆஹ் சொரிச்சல் எடுத்து எழுப்பி ஓடுகிறவனாக நம்ம கூட்டத்துல இருக்கிறான். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, the prayer life is a powerless life of ours. ஜெப வாழ்வுல வல்லமை உள்ள ஒரு தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற கூட்டத்துல எப்படி இருப்பார்கள்? நெகேமியா யாரையுமே கூப்பிடல, ஆனாலும் நூத்தம்பதுக்கு மேல ஆட்கள் நினைச்சாங்க.
அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு நெகேமியாவோட கூட வர்றாங்க. அங்க ஒரு பக்கம் நெகேமியா சுற்றி எதிரிகள் சூழ்ச்சி பண்றாங்க, அது மறுபக்கத்துல இங்க ஜனங்கள் ஆலயத்தை கட்ட ஓடி வராங்க. இன்னைக்கு சூழ்ச்சியும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் ஜனங்களை நம்ம காண முடியல. அப்போ ஜெபிக்கிறவங்களுக்கு என்னென்ன சம்பவிக்கும்னு அறிவு இல்லாம நம்ம ஜெபம் பண்ணிட்டும் அர்த்தம் இல்லை. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஓகே, நல்லதுதான். காலையில எழும்புறோம் ஜெபிக்கிறோம், மதியானம் எழும்புறோம் ஜெபிக்கிறோம், நைட்டு வருகிறோம் ஜெபிக்கிறோம். நமக்கு ஜெபத்துக்கு குறவே இல்லை. ஆனா ஜெபமும் துதியும் நம்ம மத்தியில எவ்வளவு இருந்தாலும் இந்த சாட்சி இல்லைன்னு உள்ளதை தான் மொர்தெகாயின் வாழ்க்கையின் சாட்சி, நெகேமியாவின் வாழ்க்கையின் சாட்சி, இனி தானியேலின் வாழ்க்கையின் சாட்சி, இனி யாரு நம்ம தாவீதின் வாழ்க்கையின் சாட்சி, இனி பவுலின் வாழ்க்கையின் சாட்சி. இன்னும் சங்கீதத்துல நூற்றி பன்னெண்டுல எனக்கு ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும், எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களை நேசிக்கிறவர் உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அப்ப இது அழகா தெளிவா சொல்லிருச்சு சங்கீதத்துல, எருசலேமின் நன்மைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், கொள்ளுகிறவர்கள் எப்படி சுகமாயிருப்பார், சுகித்திருப்பார்கள். அடுத்தது எப்படி அவர்கள் வீட்டுல சமாதானம் இருக்கும். அவர் அடுத்தது அவர்களுடைய அரண்மனைக்குள்ள சுகம் இருக்கும், வியாதி இருக்காது. அவர் ஜெபிக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்? சங்கீதம் நூற்றி பன்னெண்டுலையும் தாவீது ஒரு காரியத்தை சொல்றாரு. எங்க எதுக்கு வேண்டி ஜெபிக்கணும்? எருசலேமுக்கு வேண்டி ஜெபிக்கணும். இன்னைக்கும் நிறைய பிரசங்க மாதிரி சொல்லி கேட்டிருக்கிறேன், எருசலேமுக்காக உங்க ஜெபம் இருக்கணும் அப்படின்னு. நான் இப்ப அதெல்லாம் முக்கியத்துவம் என்ன, என்னுடைய எருசலேமுக்கு நான் ஜெபம் பண்றேன். இப்ப சரித்திர எருசலேமுக்கு ஜெபிக்கணுமா? நிச்சயமா ஜெபிக்கணும். தேவன் தன்னுடைய திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்றுகிறது அந்த ஜனத்தின் மூலமா தான். சரி, அது அந்த பக்கம் இருக்கட்டும். அதே இடத்துல இப்போ எருசலேமுக்காக, அப்போ ஆலயத்துக்காக ஜெபிங்க. அப்போ உங்களை நான் என்ன செய்வேன் சொல்ற, உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள் அப்படின்னு சொன்னா ஆலயத்தை ஆராதனை நேசிக்கிறவர்கள் சுகமா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அடுத்தது எப்படி இருப்பார்கள்? சமாதானம், வீட்டுல சமாதானம் இருக்கும். அரண்மனை சொல்ற சுற்றி அவங்க வாழ்க்கை முழுதுமே எப்படி இருக்கும்? சுகமா இருக்கும். என் சகோதரன் நிமித்தமும் என் சகோ ஆஹ் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். அதனால ப- படிக்கணும். அதாவது என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம். அப்ப ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் அப்படின்றது. இப்ப சகோதரர்கள் ஓகே, உறவுலையும் நட்புலையும் என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும். இன்னைக்கு நம்ம நட்புகளும் உறவுகளும் சீரழிஞ்சு போச்சே. அப்ப அடுத்தது, எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். அப்போ ஜெபிக்கிறவர்களுடைய நிலைமைகள் இதெல்லாம். நம்ம எப்படி ஜெபிக்கிறோம், நம்முடைய ஜெபத்தினால என்ன வருது? தானியேலுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அஞ்சு இருபத்தி ஒன்பதுல, அப்பொழுது பெல்தெஷாத்சார் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுக்கு கழுத்துல பொன் சரப்பணிகளையும் தரிப்பிக்கவும் ராஜாவில் ராஜ்யத்துல அவன் மூன்றாம் அதிகாரியாயிருப்பவன் என்று அவனை குறித்து பறை பறைமுறையிடவும் கட்டளையிட்டான். அப்படி இருந்தும் ஜெபமாரிச்சா அதிகாரத்தினுடைய, அதாவது தேசத்தினுடைய மூணாவது நபர் என்ன செய்வாரு? எருசலேமுக்கு நேராய் தன் கரங்களை எடுத்து உயர்த்தி ஜெபம் பண்ணுவார். கட்டளை என்னது? ராஜாவை தவிர வேற யாரையும் ஒருத்தனை என்ன செய்யக்கூடாது, தேசத்துல நமஸ்கரிக்க கூடாது. ஆனா மூன்று வேளையும். அப்போ இந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபம் பண்ணது எல்லாமே எப்படின்னு நினைக்கிறோம், நம்முடைய வசதிக்கு தக்கதான ஜெபம் இல்ல. ஜெப வாழ்க்கையினால என்ன நன்மை உண்டாகும்? மொர்தெகாயை பார்க்கணும், வளர்த்த பிள்ளையுடைய வாழ்க்கையை பார்க்கணும். நம்ம அதுவும் சொந்த பிள்ளை இல்லை, அண்ணனுங்க பிள்ளைய வளர்த்த இவ்வளவு சாட்சியாக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஜெப வீரன். ஆனா நம்ம பிள்ளைகள் ஜெபம் பண்ணுறோம், நம்ம பிள்ளைகளுடைய சாட்சி என்ன? நம்ம எப்பமா நினைக்கிறோமா ஜெபம் பண்ணுனா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறோம் எல்லாருமே. சும்மா கண்ணை மூடி ரெண்டு வார்த்தையை சொன்னா what's result out of that? அதுல இருந்து என்ன அந்த அந்த அதாவது படிக்க விட்ட பிள்ளைக்கு பரீட்சையில பாஸ் ஆகணும்னு ஆசை இருக்குல்ல, அதுக்கு முன்னேற்றத்தை பார்க்கல. ஜெபிக்கிற நம்ம என்னைக்காவது நம்முடைய ஜெபத்துல என்ன முன்னேற்றம் பார்க்கறதே இல்லையே, நம்ம யோசிக்கிறதே இல்லையே, நம்ம சிந்திக்கிறதே இல்லையே. ஏங்கன்னா ஜெபம் பண்ணியாச்சு, நம்ம கடமை தீர்ந்து போச்சு, நம்ம டியூட்டி முடிஞ்சு போச்சு, நம்ம செய்ய வேண்டியதை செய்துட்டோம், இனி பாக்கி ஆண்டவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்றதுல நம்ம முக்கியமா இருக்கிறோம். ஆனா நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் நல்லா திருப்பி போட்டு பார்க்கணும். காலையில எழும்புறோம், நடுராத்திரி இது ரெண்டு மணிக்கு எல்லாம் சுகமா தூங்க வேண்டிய நேரம், அப்படி இன்பமா தூங்க வேண்டிய நேரம். ஆனா இந்த நேரத்துல நம்ம எழுப்பி வச்சு ஜெபிக்க பண்ணுகிற தேவன் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கிறாரு? அப்ப மொர்தெகாய் ஜெபம் எழுதப்பட்டது பொய்யோ? மொர்தெகாய் வளர்த்த எஸ்தர் பொய்யோ? நான் வளர்த்த பிள்ளைய பாரு ஜெபம் பண்ணாது, நான் வளர்த்த பிள்ளைய பாரு சொன்னா கேட்காது.
இப்ப அதனால நம்ம வாழ்க்கைய நல்லா, அப்ப நம்ம ப்ரேயர் லைஃபை இன்னும் எப்படி அதை சரி பண்ணணும். அங்க ஒரு ஜனத்துக்கு பிரியமா இருந்தா, குலத்தின் நன்மையை நாடுனா, ஆஹ் அவங்க ஜெப வாழ்க்கை எல்லாமே எருசலேமின் நன்மையை நாடினார்கள். அங்க என்ன இருக்கும்? சந்தோஷம் இருக்கும், சுகம் இருக்கும், சமா சமாதானம், சந்தோஷம், சமாதானம், சுகம். நீ ஆலயத்தின் நன்மையை நாடுகிற எல்லாருக்கும் அது இருக்கும். ஆனா உனக்கு டெய்லி ரோகம், டெய்லி என்னது எங்கூரி டிசீஸ், வியாதியா இருக்கிறேன், முடியல. நல்ல ஒரு சூழ்நிலையை பாருங்களேன், யோசித்து பாருங்களேன். பைபிள் போய் சொல்லுமோ? எருசலேமின் நன்மைக்காக ஜெபம் பண்ணுனா நீ சுகித்திருப்பாயின்னு சொல்லியிருக்கு. எருசலேமின் நன்மைக்காக நீ தேவனை தேடினால் நீ சமாதானமா இருப்பேன்னு சொல்லியிருக்கு. எருசலேமின் நன்மையை நீ வாஞ்சித்தால் நீ ஆரோக்கியமா இருப்பேன்னு சொல்லியிருக்கு. ஆனா நான் ஜெபம் பண்ணுவேன் செய்வேன், எனக்கு வயிற்று வேதனையும் தீர இல்லை, தலை வேதனையும் தீர இல்லை, களைப்பும் தீர இல்லை, சோர்வும் தீரல, எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒரு காரியத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். வாய் ஜெபத்தை கொஞ்சம் மாத்துவீங்களா? மொர்தெகாய் போல ஜெபிக்க ஆரம்பிப்பீங்களா? அங்க மனுஷனை கனப்படுத்தல, அங்கதான் ஒரு முக்கியம். ராஜ கட்டளை உண்டு, யாரா ஆமானதான் கனப்படுத்தணும். கண்டுகிடவே இல்லை மொர்தெகாய். நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கல்ல, கர்த்தருடைய சமூகத்தை நாடுகிறவர்களா இருக்கணும். தேசத்துல தேவனுக்காக நிக்க வாஞ்சிக்கிறவர்களா இருக்கணும். பிள்ளைகளை அப்படி வளர்க்கிறவர்களா இருக்கணும். எஸ்தரை போல உபவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். நம்ம பிள்ளைகளை உபவாசிக்க சொல்றோமா? நம்ம பிள்ளைகளுக்கு உபவாசம் என்னன்னு தெரியுமா? நான் உபவாசத்துக்கு வரேன், பிள்ளை வராது. என்ன பிள்ளை பட்டினியா இருக்கக்கூடாது. ஸோ நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். பவுல் தெளிவாக சொல்லிட்டாரு பதினாலு பதினெட்டுல ரோமர்ல, ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரியமா இருக்கணும். தேவனுக்கு பிரியமும் மனுஷருக்கு அங்கீ மனுஷரால் அங்கீகரிக்கப்படுகிறவனுமா இருக்கணும். கூட்டத்துல வேறு ரெண்டு பேரும் காணும் நேரத்துல இல்லை, கண்டாலும் காணாவிட்டாலும் ஜனங்கள் மத்தியில நமக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கணும். This is the man of God. இவன் தெய்வ ஜனம். ஜெபிக்கிறவங்க இவங்கள்ட்ட எதுவும் நிச்சயாதீங்க.
வீணான காரியங்களை வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லுகிற அந்த நல்ல சாட்சி நம்ம மேல உண்டாகும். கர்த்தர் இந்த ஆலோசனை நமக்கு தந்ததுக்காக நன்றி சொல்லுவோம். நம் வேதத்துல மட்டுமல்ல, சரித்திரத்துல நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மிஷினரிகள் கதைகள் இருக்கு, நிறைய போலிக்காப்புறவங்க வாழ்க்கை இருக்கு. எப்பவுமே நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்மையே மையப்படுத்திட்டு நான் ஜெபம் பண்ணிட்டேன், என் வேலை முடிஞ்சு போச்சு, காலையில எழும்பிட்டேன், என் வேலை முடிஞ்சு போச்சு, மத்தியானம் செய்துட்டேன், என் வேலை முடிஞ்சு போச்சு, சாயங்காலம் வந்துட்டேன், என் வேலை முடிஞ்சு போச்சு. என் வேலை முடிக்கிறதல்ல, what's result out of my prayer. அதை சிந்திப்போம், தியானிப்போம். வரும் நாட்களில தேவ வல்லமை என்னிலையும் உங்களிலையும் வெளிப்படணும்ன்ற அந்த வா அந்த வாஞ்சை மனுஷர்களுக்கு நம்ம காணும்போது ஒரு என்னது அங்கீகாரம் இருக்கணும். தேவன் நம்ம மேல பிரியப்படணும். தேவன் நம்ம மேல அஹ், பிரியமா இருக்கத்தக்க ஜெபம். தேவன் பிரியமா இருக்கணும்னா எருசலேமின் நன்மையை நாடி ஜெபிக்கிறவர்கள், அதாவது ஆலயம், ஆராதனை, ஜனம், அவர்களை நாடி அது நன்மைகளை நாடி ஜெபிக்கிறவர்கள். எரேமியாவை போல, சாரி நெகேமியாவை போல அஹ், ஜனங்கள்கிட்ட இருந்து நன்மைகளை எதிர்பார்க்காதபடி தன்னுடைய நிலைமையை மறந்து ஜனங்களோடு கூட இருக்கிற ஒரு நபராக மாறணும். தான் அங்க அதிகாரியாகும், பன்னெண்டு வருஷம் அதிகாரி, ஆனாலும் என்ன செய்யறாரு? மற்றும் லஞ்சம் வாங்குறான், மற்றும் கூட்டத்துல உள்ள மனுஷனை வச்சு வேலை வாங்குறான். ஆனா நெகேமியா அப்படியெல்லாம் செய்யவே இல்லை. தானே தன் காரியங்களுக்காக அதை எங்க நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, ஆனா அந்த சாப்பாட்டுல இல்ல முக்கியம், ஆலயத்தை கட்டணமே, ஆலயம் இடிந்து கிடக்கிறது. அந்த பாரம் நெகேமியாவுடைய இருதயத்தை எவ்வளவு அழுத்ததோ அவ்வளவு ஜெபிக்கிற மனுஷனா இருந்தார். நெகேமியாவுடைய ஜெபம் சத்துருவை முறியடிக்கிற ஜெபம், ஆலயத்தை கட்டுகிற ஜெபமா இருந்தது. இன்னைக்கு என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கு? ஒன்னு சத்துருவை முறியடிக்க முடியல, ஆலயமும் கட்டப்படவில்லை. அன்னைக்கு ஆலயம் சுவர்ல கல் வச்சு கட்டுறதா இருக்கலாம், இன்னைக்கு ஆலயம் ஆத்மாவை சேர்க்கிறது தான் என்னத்த ஆலய கட்டுப்பணி. அதனால இந்த கட்டுப்பணிகளுக்கு தேவன் என்னை பாத்திரமாக்கும்படியாய் அவருடைய சமூகத்துல ஜெபிக்கிற மனுஷன் எப்படி இருப்பான்? மொர்தெகாய் போல இருப்பான், நெகேமியா போல இருப்பான், பவுல போல இருப்பான். ஜெபிக்கிற மனுஷன் இன்னும் கர்த்தர்ட்ட நான் வரல. கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்ம கம்பேரிட்டிவ் பண்ண நம்ம யாருமே முடியாது. அந்த வேதனைகளை சகிக்கக்கூடிய திறன் நம்மகிட்ட இல்லை. The comparative with Jesus is not possible. இயேசுவை போல நான் ஜெபிக்கிறேன்னு சொல்ல யார் இருக்கா? இருதயம் கலங்கி ஜெபிக்கிற யார் இருக்கா? வேர்வை இரத்தமாய் சிந்தக்கூடிய அளவுக்கு ஜெபிக்கிற யார் இருக்கா? நானும் இல்லை, நம்மவும் இல்லை. அதனால நம்முடைய நிலைமை, என்னுடைய ஜெபம் எப்படிப்பட்டது, என் பிள்ளை எப்படிப்பட்டதா இருக்கு, என்னுடைய ஜீவிதம் சாட்சி எப்படி இருக்கிறது, உன்னை சிந்திக்க கர்த்தர் கிருபை செய்யட்டும். இந்த நாளை உங்களுக்கு நன்மையாக்கும்படியாய், ஆண்டவருடைய சமூகத்துல சாட்சியின் வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்தும்படியாய் ஆமென். நம்முடைய தலைமுறைகளுக்கு தெய்வ பயம் உண்டாகும்படியாய், தேசத்துல ஜனங்களுக்கு நம்ம மேல ஒரு பிரியம் உண்டாகும்படியாய், கர்த்தர் இந்த நாட்களில நடுராத்திரி ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரன் எப்படிப்பட்ட நன்மை உடையவனாய் இருக்கணுமோ அத்தனை நன்மைகளை கர்த்தருக்காக செய்கிற எந்த காரியமும் நமக்கு வீண் போகாதபடி தேவன் நம்மை நடத்த ஒப்பு கொடுப்போம்.